ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கர்ணா இந்துமதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதியும் கர்ணாவும் பார்த்தோம்னா கோயிலுக்கு எல்லா பக்கமும் வந்து தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே சித்ராவை காணல. என்ன பண்ணுறதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இந்துமதியும் கர்ணாவும் வந்து சித்ரா உன்னை எங்கே போய் நான் தேடுவேன்னு தெரியல, அண்ணனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது வந்து சித்ராவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடலான்னு சொல்லி நினச்சோம். ஆனால் இப்போ சித்ரா எங்கே போனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ இந்துமதி சொல்கிறாங்க, அந்த பொண்ணை மட்டும் படிக்க வச்சிருந்தா கண்டிப்பாக சித்ரா அந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு தேவையில்லாம இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காத, நீ பேசாமல் இருந்திருந்தாலே சித்ரா அமைதியாக தான் இருந்திருப்பா, உன்னால தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லவும் இப்போ இந்துமதி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கும்போது, ஆமாம் இந்துமதியை படிக்கிறதுக்காக நீ தான் இந்த மாதிரிலாம் தூண்டி விட்டுட்டு இருக்கிற, அதனால தான் அண்ணா வந்து உடனடியாக வந்து சித்ராவுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாரு, இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் நீ தான், நீ மட்டும் அமைதியாக இருந்திருந்தேன்னா சித்ராவும் பேசாம தான் இருந்திருப்பா, இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனையே வந்திருக்காது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே இந்துமதி சொல்றாங்க, ஆமா கொஞ்சம் கூட அந்த பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காம எல்லாரும் ஆளாளுக்கு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தனால தான் அவன் இன்னைக்கு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லவும், இப்போ வந்து நம்ம பேசுறதுல எந்த வித பிரயோஜனமும் கிடையாது, சித்ராவுக்கு என்னாச்சு எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா புவனா தான் கட்டுறாங்க. புவனா வந்து ஐயோ இப்போ கொஞ்ச நேரத்துல மாமா வந்துட்டாருன்னா அவ்வளோதான், இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அங்கே வந்து சுகுணா வராங்க. என்ன புவனா சித்ராவுக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டியா, எங்க அவள் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உடனே புவனா வந்து அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது, என்ன புவனா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லாம என்ன பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அக்கா சித்ராவை காணலக்கா அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே சுகுணாவுக்கு தூக்கி வாரி போடுது, என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாக்கா அங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்பக்க வழியோட அவ தப்பிச்சு போயிட்டா, எங்க போனான்னு தெரியல, அவளை தேடிட்டு தான் இந்துமதியும் கர்ணா மாமாவும் தேடிட்டு போயிருக்கிறாங்க அப்படிங்கவும், ஐயோ அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுது, இப்ப நான் என்ன பண்றதுக்கோ தெரியலையே, இப்ப நான் அவருக்கு என்ன பதில் சொல்லுவேன், இப்ப அவர் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க கிருபா வந்துருந்தாங்க. வந்ததுமே உடனே வந்து அவங்க சுகுணாவை கூப்பிடவும் சுகுணா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அவர் வந்துட்டாரு, இப்ப சித்ராவை கேட்பாருன்னா என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது, இங்க பாருங்கக்கா நீங்க தான் எப்படியாவது சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நான் இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு சித்ரா பயத்தோடயே போறாங்க. அப்ப கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன அவ கிளம்பிட்டாளான்னு கொஞ்ச நேரத்துல வந்து மாப்பிள்ளைக்காரங்க வந்துருவாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து சுகுணாவும் ஆமாங்க அப்படிங்கிறாங்க. சித்ராவுக்கு அலங்காரம்லாம் பண்ணி முடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது, நான் கொடுத்த நகை எல்லாத்தையும் அவளுக்கு போட்டுட்டியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து சுகுணாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, ஆமான்னு சொல்லுதாங்க. ஆனாலும் வந்து அவங்க சுகுணா வந்து கொஞ்சம் பதட்டமா இருக்கவும், என்ன எதுக்காக இப்படி பதட்டத்தோட இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு கிருபா கேட்டுட்டு இருக்கும்போது, அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி எல்லாம் ரெடியா இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. ஆமா நீ நகையெல்லாம் எடுத்தே இல்லை, அந்த நகையெல்லாம் நீ போட்டுக்கலையா, போய் போட்டுட்டு வாங்க, இந்த வீட்டு பெண்கள் எல்லாருமே வந்து நகை அலங்காரத்தோட இருந்தாதான் என்னுடைய கௌரவமே அங்கதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சுகுணாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சுகுணா ரூமுக்கு வராங்க. வந்ததுமே இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, சித்ரா எங்கே போனானே தெரியல, அவர்கிட்ட வேற இந்த மாதிரி நான் பொய் சொல்லிட்டேன், அவருக்கு மட்டும் உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், நம்ம எல்லாருமே தொலைச்சி போடுவார், இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கும்போது சரி நம்ம கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
அப்போ கர்ணா பார்த்தோம்னா அவங்க ஃபோன் எடுக்கல, அவங்க வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க கர்ணாவும் இந்துமதியும் வராங்க. அப்போ கிருபா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கடா போயிட்டு வர அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லைண்ணா அப்படிங்கிறாங்க. அப்போ இந்துமதி பார்த்தோம்னா நான் வெளியே தான் நிற்கிறேன் அப்படின்னு வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. அதாவது வீட்டை விட்டு அவங்க கர்ணா மட்டும் தான் வெளியே போயிருக்க மாதிரிக்கும் இந்துமதி இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரிக்கும் அவங்க வந்து பொய் சொல்லியிருந்தாங்க. கிருபாவும் அதை நம்பவும். அடுத்து பார்த்தோம்னா வந்து இந்துமதி அங்கே வரவும் உடனே சுகுணா வந்து இந்துமதியோட கையை பிடிச்சிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. ஆமாம் சித்ரா எங்கே, சித்ரா கிடைச்சிட்டால அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ கர்ணா அவங்க வந்துருந்தாங்க. என்ன கர்ணா, சித்ரா எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே, அண்ணி நாங்கள் சித்ராவை எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், ஆனால் சித்ராவை காணலை, என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சுகுணா வந்து இந்துமதியை போட்டு திட்டுறாங்க. நான் என்னக்கா பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா நீ தான் அவளுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமா பேசி பேசி மாத்திட்ட பாரு, இப்போ அடுத்தது என்ன நடக்க போதோ தெரியல, எனக்கு அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது. இப்போ அவர் கொஞ்ச நேரத்துல கேட்பாரு, ஏற்கனவே அவர்கிட்ட நான் பொய் சொல்லியிருக்கிறேன், சித்ரா அலங்காரம் பண்ணிட்டு இருக்கான்னு, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கிருபா வந்து அவங்க சுகுணாவை கூப்பிடவும் சுகுணா வராங்க. என்ன நீ இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே பாரு இன்னும் கொஞ்ச இடத்துல இப்போ வந்துருவாங்க, அவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க, அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டேன், எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சுகுணாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சித்ராவை தான் காட்டுறாங்க. சித்ரா வந்து அந்த லேடி கிட்ட மாட்டிக்கிட்டுதாங்க. அப்போ அந்த லேடி கூட கார்ல போயிட்டு இருக்கும்போதே அடுத்ததாக பார்த்தோம்னா 2-3 பேர் வந்து கார்ல ஏறவும் அப்போ சித்ராவுக்கு சந்தேகம் வர ஆரம்பிச்சிருது. அப்போ சித்ரா கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்களாம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இவங்களாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தாம்மா அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்கள பார்க்கும்போது சித்ராவுக்கு சந்தேகம் வருது. அப்போ சித்ரா சொல்றாங்க, இல்லை நான் அவங்க கூட வரல, என்னை இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே இதை கேட்டதுமே அந்த லேடி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உன்னை இறக்கி விடுறதுக்காகவா உன்னை இந்த அளவுக்கு நான் பொய் சொல்லி அழைச்சிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சித்ராவுக்கு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ ஏதோ தப்பானவங்ககிட்ட நம்ம மாட்டிக்கிட்டோம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, எங்க பாருங்க என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கே திரும்ப போயிருது அப்படின்னு சித்ரா சொல்லவும், என்னம்மா இப்படிலாம் வந்து விட்டுருங்கன்னு சொன்னா அவனை விட்டுருவோமா என்ன, என்னடா பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்களும் வந்து சித்ராவை போட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப சித்ராவுக்கு தெரிஞ்சிருது, ஐயோ நம்ம வந்து இவங்ககிட்ட வசமா மாட்டிக்கிட்டோம் போலுக்க, அப்பா கிட்ட தப்பிச்சு வரணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சித்ரா வந்து அவங்க கிட்ட அழுதுட்டு இருக்கிறாங்க. அக்கா நான் சொல்றது கேளுங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்னை தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சித்ரா வந்து அழுதுகிட்டு இருக்கவும், இங்கே பாரு இப்போ அழாமல் பேசாமல் வரப்போறியா இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ சித்ரா சொல்கிறாங்க, நான் படிக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு தான் நான் வந்து எங்கள் வீட்டில் சொன்னேன், ஆனால் எங்கள் அப்பா ஒத்துக்கிடாதனால தான் நான் வீட்டை விட்டே கோவச்சிக்கிட்டு இங்கே வந்தேன். ஆனால் நீங்கள் இப்படிலாம் வந்து என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் என்னை அழைச்சிட்டு வந்தீங்க, ஆனால் நீங்கள் இந்த அளவுக்கு மோசமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை, தயவு செய்து என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா வந்து அவங்கக்கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்கவும், எங்கள் பாரு இப்போ நீ கத்தாமல் வரப்போறியா இல்லையா, நீ கத்திக்கிட்டு இருந்தேன்னா அப்புறமா எங்கள் ஆட்கள் வந்து உன்னை போட்டு அடிச்சிருவாங்க, பேசாம சத்தம் போடாம வா அப்படின்னு சொல்லவும் சித்ரா வந்து என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லி அவங்க கெஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இந்துமதி வந்து அவங்க சுகுணா அழ ஆரம்பிச்சிடவும் அப்போ சுகுணா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா அழாதீங்க அப்படிங்கவும், என்ன அழாதீங்கன்னு பேசிட்டு இருக்கிற? இது எல்லா பிரச்சனைக்கு காரணமே நீ தான். ஆரம்பத்துலேருந்தே எங்கள் விஷயத்துல தலையிட்டது நீ தான். நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தோம், சித்ரா அவ பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தா. ஆனால் இந்த அளவுக்கு அவளை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இன்னைக்கு வீட்டை விட்டு போக வச்சுட்டியே, இப்போ நான் என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுகுணா வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கே ஜெயந்தி வந்துருந்தாங்க. இப்போ என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த நடந்த விஷயத்தெல்லாம் வந்து புவனா சொல்லவும் இதை கிட்டதுமே ஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்போ என்ன பண்ணுறதுக்குக்கா, அவள் எங்கே போனாலும் யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டாலோ தெரியலையே அப்படிங்கும்போது என்ன ஜெயந்தி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாக்கா அவள் வந்து சித்ரா வந்து வெளி உலகம் தெரியாத பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் அவள் கையில கூட ஒத்த ரூபா காசு கூட இருக்காது. அப்படி இருக்கும்போது அவள் எங்கே போயிருக்க முடியும், அதனாலதான் எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கவும் அப்போ உடனே சுகுணா இன்னும் பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருந்தாங்க. உடனே வந்து கிருபா வந்து சுகுணா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் உடனே வந்து ஐயோ அவர் கூப்பிட்டுட்டு இருக்கிறாரு, இப்போ என்ன நடக்குதோ தெரியல பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ புவனாவோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்தாச்சுது, சித்ராவை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கவும் ஐயோ அவர் வேற சித்ராவை அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வந்துட்டாங்க போலுக்கு, இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியலன்னு சொல்லிட்டு சுகுணா வந்து அப்படியே பதட்டத்தோட இருக்கும்போது அப்போ கிருபா வந்து சுகுணாவை கூப்பிடவும் உடனே வந்து சுகுணாவும் வராங்க. உடனே வந்து கிருபா வந்து சுகுணாவை பார்க்குறாங்க. என்னது இவ நம்ம கொடுத்த நகை எல்லாமே போடாமல் இப்படி இருந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட அவங்கள அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இதுதான் என்னோட மனைவி அப்படின்னு சொல்லவும், என்ன நான் கொடுத்த நகையெல்லாம் போடாமல் இப்படி வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சுகுணா உடனே வந்து தட்டு தடுமாற ஆரம்பிச்சிருந்தாங்க. அம்மா போய் சித்ராவை அழைச்சிட்டு வா, அவ கையில காஃபி எடுத்து கொடுத்து அவளை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லவும், என்னங்க உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசுறேன் அப்படிங்கிறாங்க. தனியாக பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கிருபா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, இல்லைங்க உங்ககிட்ட தனியாக பேசுறேன் அப்படிங்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இங்கேயே சொல்லு அப்படிங்கவும், இல்லைங்க நம்ம பொண்ணை காணலை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து அப்படியே வந்து பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னடி நீ பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கிருபா கேட்டுட்டு இருக்கவும், ஆமாங்க நம்ம பொண்ணு வந்து பின்பக்க வழியோட அவ தப்பிச்சு போயிட்டா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பலார்னு சுகுராவுக்கு ஒரு அறையை விடுறாங்க. அடுத்ததான் அந்த என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.